சொல்லுவோமா? ஆயிரம் ஆயிரம் நாவுகளை நன்றி சொன்னாலும் அது போதாது. எத்தனையோ நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்திருக்கிறார். எவ்வளவோ ஆபத்தில் நமக்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். வியாதியை நமக்கு சு- சுகப்படுத்தியிருக்கிறார். விபத்து நாச மோசங்கள் நம்மை பாதுகாத்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தில் தேவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறபடியால் ஹல்லேலூயா. ஒரு விசை கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. தகப்பனும் தாய் நம்மை கைவிட்டாலும் நம்மை சேர்த்து கொண்டாரு. அநேகர் நமக்கு உதவி செய்யாமல் போனாலும் அவர் நமக்கு உதவி செஞ்சாரு. ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடுன்னு சொன்னாரு. நம்ம கூப்பிடும் போதெல்லாம் நமக்கு செவி கொடுத்தாரு. எல்லா இழந்து போன நிலைமையில நம்மை பாதுகாத்தாரு. ஹல்லேலூயா. இருதயத்தில் ஆழத்தில் நன்றி சொல்லுவோம். நீங்க நன்றி சொல்லாம இருக்கவே முடியாது. அவர் செய்த நன்மைகளை நினைக்கும் பொழுது நினைக்கும் பொழுது நன்றியால துதி பாடிக்கொண்டே இருங்க. உன்னதமானவரே, சர்வ வல்லவரே, ஒருவராய் நின்று பெரிய காரியங்களை செய்கிறவரே, வானாதி வானங்களை படைத்தவரே, வல்லமையுள்ள தேவனே, கிருபையுள்ளவரே, இரக்கம் உள்ளவரே, அன்புள்ளவரே, தயவுள்ளவரேன்னு சொல்லிக்கொண்டே இருங்க. கர்த்தருக்கு சொல்ல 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 இன்னும் அற்புதங்களை அவர் அதிசயங்களை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதிகன மகிமையெல்லாம் நம்ம அவருக்கு செலுத்தும் பொழுது தேவ பிரசன்னம் மத்தியில இறங்கி வரும். தேவ பிரசன்னம் இறங்கி வரும் பொழுது தேவன் நம்மோடு இடைபடுகிறவராய் இருக்கிறார். தேவ மகிமை வெளிப்படும்படியாக இருக்கும். ஹல்லேலூயா. ரிபாலதன மௌஷியாந்தரமன கரதியாலபா. நல்ல வாயை திறந்து துதிங்க. வர வருகிற மாதத்துல நன்மையால் நிரப்ப போறாரு. அபிஷேகத்தை நிரப்ப போறாரு. உபவாசத்துக்கு ஆண்டு சொன்னார், இழந்து போனதெல்லாம் திரும்ப கொடுக்க போறேன்னு. இழந்து போனதெல்லாம் கொடுக்க போறார். சமாதானத்தை கொடுக்க போறார். சந்தோஷத்தை கொடுக்க போறார். மகிழ்ச்சியை கொடுக்க போறாரு. அபிஷேகத்தை கொடுக்க போறாரு. பரிசுத்தத்தை கொடுக்க போறாரு. வல்லமையை கொடுக்க போறாரு. விசுவாசத்தை கொடுக்க போறாரு. வைராக்கியத்தை உனக்குள்ள கர்த்தர் கொடுக்க போகிறார். ஒரு அளவ சந்தரபா. இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவர். எல்லாம் கைத்தட்டி உற்சாகமாய். நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, என் இயேசு ராஜா. ஆமென். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். உற்சாகமாக கைத்தட்டி துதி கன ஆமென் ஆமென் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் உமக்கே செலுத்துகிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி செய்கிறோம். சொல்லுவோமா? என் இயேசு ராஜா. ஆமாண்டவரே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே. கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவரே, கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவரே, உண்மையாய் கூப்பிடும் குரல் தன்னை கேட்டு விடுதலை தருபவரே. ஆமாண்டவரே, உண்மையாய் குரல் தன்னை கேட்டு விடுதலை தருபவரே. கூப்பிடுவோமா? என் இயேசுரா. ஆமென். ஏசப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். ஓ ஹல்லேலூயா. என் இயேசு ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே உயிருள்ள நாளெல்லாமே உலக தோற்றம் முதல் எனக்காய் அடிக்கப்பட்டீர். உலக தோற்றம் முதல் எனக்காய் அடிக்கப்பட்டீர். துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீர். துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீர். ஆமென் ஆமென்.
இயேசு. ஆமென், ஹல்லேலூயா. என் இயேசு ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள ஆமென் ஐயா ஸ்தோத்திரமே. அதெல்லாமே தாய் தன் பிள்ளையை மறந்தாலோ மறவாத என் நேசரே, மறந்தாலோ மறவாத என் நேசரே, ஆயனை போல நடத்துகிறீர். அபிஷேகம் பண்ண போற ஒரு அலபசந்தரவா, என்னை ஆயனை போல நடத்துகிறீர், செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவோ சொல்லுங்க ஒரு அபலதனமா தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே. ஆமென். எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை, மாறாது உம் கிருபை. அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், அணைத்து சேர்த்து கொண்டீர்.
எம்மை அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், சேர்த்து கொண்டு. நல்லா கைத்தட்டி பாடுவோமா? ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், அணுகாது எந்த தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியும் மீட்புமானார். ஆமென். தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்? இரத்த கோட்டைக்குள்ளே நான். ஆமென். பாடும்போது ஒரு தைரியம் இருக்கணும். ஹல்லேலூயா. நீ எந்தவே வராது. ஹல்லேலூயா. ஓ ரபலதலா. ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுவோமா? நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. என்னாலும் சந்தோஷமே. தெரிந்து கொண்டார். தைரியமா சொல்லுங்க, மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். எஸ், தெரிந்து கொண்டார். மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் ஆமென். பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. கழுவப்பட்டேன் இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டேன். எஸ், ஆமென். இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டேன், நான் இயேசுவின் பிள்ளை. நல்லா கைத்தட்டி உற்சாகமாய் பாடுங்க. சாத்தான் வெட்கப்படும்படியாய். ஒரு பலதனமா நான் இயேசுவின் பிள்ளை. ஆமென், ஆமென், ஆமென். என்னாலும் சந்தோஷமே. வென்று விட்டேன், வென்று எதிரியின் தடைகளை வென்று விட்டேன். எல்லா தடைகளை கர்த்தர் உடைக்க போறார். ஒரு ரபால கத்தரப சந்தர புலதனமா தடைகளை வென்று விட்டேன். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை. சந்தோஷமா பாடுவோம். ஹல்லேலூயா. நான் இயேசுவின் பிள்ளை, ஆமென். என்னாலும் சந்தோஷமே. நிரப்பப்பட்டே நிரப்பப்பட்டே ஆவியின் வ- நிரப்பப்பட்டே நிரப்பப்பட்டேன் ஆவியின் வல்லமையால் பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. நான் இல்லை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. சுகமானேன். எஸ், இயேசுவின் ஹல்லேலூயா. சுகமானேன் இயேசுவின் காயங்களால் சுகமானேன். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. நான் எஸ் என்னாலும் சந்தோஷமே. முறியடிப்பேன் எதிரான ஆயுதத்தை முறியடிப்பேன். ஆமென். எஸ், எதிரான ஆயுதத்தை முறியடிப்பேன். நான் இயேசுவின் பிள்ளை. அல்லேலூயா. ஆமென். நான் இயேசுவின் பிள்ளை. திரும்ப சொல்லுங்க, நான் இயேசுவின் பிள்ளை. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? சொல்லுங்க. நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, நம்புங்கப்பா. ஆமென். ஜீசஸ் நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. உம்மை பாடாத நாட்களும் உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர், அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்தீரே. எஸ் எஸ், சோதித்த பின்பு சுத்த பொன்னாய் நான் விளங்குவேன். ஹல்லேலூயா. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, இல்லையே. உம்மை அப்பா ஸ்தோத்திரம். உன் அலைச்சலெல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். என் அலைச்சலை எண்ணி நீர் கண்ணீரும் துருத்தியில் வைத்து நன்மை தருபவரே, நம்புவேன் நான் எல்லா நாளிலும். வைத்து நன்மை தருபவரே, நம்புவேன் நான் எல்லா நாளிலும். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே. பொருத்தனைகள் நிறைவேற்றி ஸ்தோத்திரங்கள் செலுத்துவேன், ஆராதித்து உம்மை உயர்த்துவேன். ஹல்லேலூயா. ஆராதித்து உம்மை உயர்த்துவேன். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே. ஹல்லேலூயா. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே. ஹல்லேலூயா. புது வாழ்வு ஆமென் தந்தவரே, புது வாழ்வு, புது துவக்கம் தந்தவரே நன்றி, உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்லுகிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்லுகிறோம். நன்றி சொல்லுவோமா? அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். ரெண்டு கைகளை உயர்த்தி தேவ சமூகத்துல இன்னும் அதிகமா அன்பு கூறு ஐயா. எந்த வியாதி வந்தாலும் சரி, பலவீனம் வந்தாலும் சரி, போராட்டம் வந்தாலும் சரி, சத்துருக்கள் சூழ்ந்து நின்றாலும் சரி, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் ஆண்டவரே. உம்மை முழு பலத்தோடு அன்பு கூறுவேன் ஆண்டவரே. உமக்கு ஆராதனை செலுத்துவேன். ஓ சத்தமா ஆமென். ஜீசஸ் ஹல்லேலூயா. ஆராதனை ஆராதனை, ஓ ஆராதனை ஆராதனை, எபினேசரே இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை, யெகோவா ரப்பா சுகம் தந்தீரே நன்றி ஐயா. அவர் சுகம் தருகிற தெய்வம். ஹல்லேலூயா. ஓ நன்றி ஐயா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை ஆராதிங்க, ஆராதனை செய்யுங்க, கர்த்தரை ஆராதனை பண்ணுங்க. அக்கினியா இறங்குகிற தெய்வம், நமக்கு பதில் கொடுக்கிற தெய்வம். ஓ லக்கரதனமல ரக்கலதனமா, ஆராதனை ஆராதனை.
ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, பாடுவது பெருசில்லை. யெகோவா ராப்பா, எனக்கு சுகம் கொடுக்கிற நீ தான் ஆண்டவரே. நான் மருத்துவர் நம்பலப்பா, நீங்கள் தான் எனக்கு ஜீவனை கொடுத்து வச்சிருக்கீங்க. நீங்கள் தான் எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கிறீங்க. நீங்கள் தான் என்னையும் பாதுகாக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிற தெய்வமே என்று சொல்லி நீ ஆராதிக்கும் போது எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, அவர் யெகோவா ராஃபாவா இருந்து நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி உன்னை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். யெகோவா ஷம்மா என்று சொல்லும்போது கூடவே இருந்து உன்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். யெகோவா ஷாலோம் என்னும்போது உனக்கு சமாதானத்தை கொடுத்து கர்த்தர் நடத்துகிறவராக இருக்கிறார். நம்ம பாடும்போது கருத்தை உணர்ந்தவர்களாய் பாடுவோம். கர்த்தருக்கு சோதனை நான் யோசிப்பேன், அடிக்கடி யோசிப்பேன். பலவீனம் வரும்போதெல்லாம், போராட்டம் வரும்பொழுதெல்லாம் இயேசுவே என்னை சுகமாக்கும் என்று சொல்லும் பொழுது அவருடைய தழும்புகளால் நம்மை சுகமாக்குகிற தெய்வம். இன்றைக்கு நம்முடைய ஜீவனோடு இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய பலமோ நம்முடைய சாப்பாடோ நம்முடைய பராக்கிரமோ அல்ல, தேவன் தந்த கிருபை. ரெண்டு கைகளை உயர்த்துவோமா? சரண்டர் ஆகும் ஆண்டவர்கிட்ட. ஹல்லேலூயா. நன்றி சொல்ல போகிறோம். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரப்பா, நன்றி ஐயா. ஹல்லேலூயா. இரவும் பகலோ என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. யார் யாரையோ புகழ, ஏசப்பா புகழுங்க. நன்றி ஐயா, ஆ நன்றி ஐயா, மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் என்னை நினைத்து நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, பலவீன நேரங்களில் பேலன் எவ்வளோ பலவீனத்தின் மத்தியில் நம்ம பலப்படுத்தி இருக்கிறார். சொல்லுங்க, எனக்கு பலன் கொடுங்க ஆண்டவரே, பராக்கிரமத்தை தாங்க ஆண்டவரே. தந்தீரையா சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நல்லா நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்ல சொல்ல அப்பா அற்புதங்கள் நமக்கு செய்வார். இன்னும் அதிசயங்கள் வாழ்க்கையில செய்ய போறார். ஆஹா, ஆமென், அல்லேலூயா, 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 ஆமென். சர்வ சிருஷ்டிக்கு எஜமானனே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஒருவரே எங்களை நடத்தும். இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. அல்லேலூயா.